அதில் எதிர்மனுதாரராக இருக்கிற இவங்களும் வந்து மொழியியல் ஆய்வாளர்களுடைய கூற்றுகளை வந்து இதெல்லாம் வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சு இந்த அடிப்படையில் வந்து Kamal Haasan அவருடைய சொன்னதெல்லாம் சரிதான், அதில் தவறு ஒன்றும் கிடையாது, அது வந்து அவர்களை உணர்வுகளை பாதிக்கிற பட்சத்தில் தான் வந்து இதுக்கான தடை அப்படின்றது வந்து அவர் வெளிப்படையான ஒரு தீர்ப்பாக கொடுத்துருந்தார் அப்படின்னா ஒரு மிக சரியாக இருந்திருக்கும்.
ஆஹா. கேட்டுக்க.
அப்படி இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்காக கன்னடத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்குது அப்படின்னும் போது இப்போ இதே தீர்வு இதே போன்ற தீர்ப்புகள் வந்து வேறு மொழி மாநில வேறு மொழி படங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை கேரளாவிலையோ இல்லை வேறு ஏதோ வேறு வேறு மாநிலங்களில் மாறி மாறி போகும்போது எல்லாருமே வந்து நீதிமன்றம் போவாங்க. அந்தந்த நீதி அந்தந்த இடத்துல வந்து நீதியரசர்கள் வந்து அந்த உண மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம் அப்படின்ற தோரணையில் வந்து அதுக்கு தடை விதிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக மாநிலங்களில் வந்து எந்த அளவுக்கு வந்து திரைப்படத்தை திரைத்துறை வந்து பரவலாக போகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். சரி, இப்போதைக்கு நீதியரசர் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறத விட அந்த தீர்ப்பை வந்து அடுத்து மேல்முறையீடு போகிறதா இருக்குது. அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.